உங்க தட்டுல இருக்கிறது வெறும் சாப்பாடா, இல்ல உங்க ஆரோக்கியத்துக்கான மருந்தா? வாங்க, சரிவிகித உணவுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியலை பத்தி நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இது உங்க சாப்பாட்டு பழக்கத்தையே மாத்த போற ஒரு பார்வை. நாம எல்லாருமே டெய்லி சாப்பிடுறோம் இல்லையா? ஆனா நம்ம சாப்பிடுற ஒவ்வொரு தடவையும் நம்ம உடம்புக்கு நல்லது பண்றோமா? ஒரு ஆரோக்கியமான தட்டுங்கிறது வெறும் டேஸ்ட் பத்தினது மட்டும் இல்ல, அதுக்கு பின்னாடி ஒரு சின்ன சயின்ஸ் இருக்கு. அதை தான் இன்னைக்கு நாம உடைச்சு பார்க்க போறோம்.
சரி, முதல்ல இந்த சரிவிகித உணவுனா என்னன்னு பாத்துடலாம். இது ஒன்றும் பெரிய கஷ்டமான ரூல்ஸ் எல்லாம் கிடையாது. சிம்பிளா சொல்லணும்னா உங்க உடம்பு என்ன சொல்லுதுன்னு கேட்டு அதுக்கு தேவையானதை குடுக்கறது தான்.
இதோட டெஃபினிஷன் பார்க்க ரொம்ப சிம்பிளா இருக்கும், ஆனா ரொம்ப பவர்ஃபுல். பல்வேறு வகையான உணவுகள், அப்புறம் சரியான அளவுல. இந்த ரெண்டு வார்த்தை தான் இங்க ரொம்ப முக்கியம். உங்க சாப்பாட்டுல எவ்ளோ வெரைட்டி கொண்டு வரீங்களோ அந்த அளவுக்கு உங்க ஆரோக்கியம் சூப்பரா இருக்கும். சரி, இந்த சரிவிகித உணவு ஏன் இவ்ளோ முக்கியம்னு கேக்குறீங்களா? ஏன்னா இது வெறும் வெயிட்ட கண்ட்ரோல் பண்றதுக்கு மட்டும் இல்ல, ரத்த சோகைய தடுக்கிறதுல இருந்து நம்ம குழந்தைங்களோட மூளை வளர்ச்சி வரைக்கும் நம்ம வாழ்க்கையோட ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் இது ஒரு கண்ணுக்கு தெரியாத கவசம் மாதிரி நம்மள பாதுகாக்குது.
இப்போ ஒரு எக்ஸ்பர்ட் மாதிரி உங்க தட்டை எப்படி ரெடி பண்றதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு பெரிய கணக்கு வழக்கெல்லாம் தேவையே இல்ல. உங்க தட்டை மூணா பிரிக்கிற இந்த சிம்பிள் மெத்தட் மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும்.
இந்த மூணு குரூப்பையும் பாருங்க. சக்தி தர்றது, உடம்ப கட்டமைக்கிறது, அப்புறம் நம்மள பாதுகாக்கிறது. இத ஒரு செக்லிஸ்ட் மாதிரி நினைச்சுக்கோங்க. உங்க காலை, மதியம், ராத்திரி சாப்பாட்டுல இந்த மூணும் இருக்கா? இருந்துச்சுன்னா நீங்க சரியான பாதையில தான் போயிட்டு இருக்கீங்க. இந்த மூணு உணவு குரூப்பும் ஒரு பில்டிங்கோட பாகங்கள்னா, தண்ணி தான் அந்த பில்டிங்கை ஒன்னா சேர்த்து வைக்கிற சிமெண்ட். செரிமானத்துல இருந்து ரத்த ஓட்டம் வரைக்கும் நம்ம உடம்போட ஒவ்வொரு வேலைக்கும் தண்ணி ரொம்ப அவசியம். அதனால ஒரு நாளைக்கு எட்டுல இருந்து பத்து டம்ளர் தண்ணி குடிக்கிறத மட்டும் மறந்துடாதீங்க.
சரி, நாம உணவு குரூப் பத்தி பார்த்துட்டோம். ஆனா இந்த சாப்பாட்டுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற மேஜிக் என்ன தெரியுமா? வாங்க, அதுக்குள்ள இருக்கிற அறிவியலை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். பேரூட்டச்சத்துக்கள், நுண்ணூட்டச்சத்துக்கள்னு ரெண்டு சீக்ரெட் ஹீரோஸ் இருக்காங்க. அவங்கள மீட் பண்ணலாம்.
இந்த ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிறது தான் இங்க ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு வீடு கட்டுறோம்னு வச்சுக்கோங்க. பெரூட்டச்சத்துக்கள் அந்த வீட்டோட செங்கல், தூண்கள் மாதிரி. ஆனா நுண்ணூட்டச்சத்துக்கள் தான் அந்த வீட்டுக்கு உயிர் கொடுக்கற வயரிங், பிளம்பிங் மாதிரி. ஒன்னு இல்லாம இன்னொன்னு முழுமையாகாது. இந்த மூணையும் உங்க உடம்போட பவர் ட்ரையோன்னு அணைச்சுக்கோங்க. கார்போஹைட்ரேட் தான் இன்ஜின், புரோட்டீன் தான் பாடி, கொழுப்பு வந்து ரிசர்வ் ஃபியூயல் மாதிரி. இதுல ஒவ்வொன்னுக்கும் ஒரு முக்கியமான தவிர்க்க முடியாத வேலை இருக்கு. சின்ன சின்ன விஷயங்கள் எவ்ளோ பெரிய மாற்றத்தை உருவாக்கும்னு சொல்றதுக்கு இது ஒரு சூப்பர் உதாரணம். உங்களுக்கு அடிக்கடி டயர்டா இருக்கா? ஒருவேளை அது இரும்பு சத்து குறைபாடா இருக்கலாம். எலும்பெல்லாம் வீக்கா இருக்கா? கால்சியம் கம்மியா இருக்கலாம். இந்த நுண்ணூட்ட சத்துக்கள் நம்ம ஆரோக்கியத்தோட சைலண்ட் கார்டியன்ஸ். ஆரோக்கியமான உணவுங்கிறது எல்லாருக்கும் ஒரே மாதிரி செட் ஆகுற ஒரு சட்டா மாதிரி கிடையாது. நம்ம வாழ்க்கை ஒரு பயணம்னா அந்த பயணத்தோட ஒவ்வொரு கட்டத்திலயும் நம்ம உடம்புக்கு வேற வேற மாதிரி எரிபொருள் தேவைப்படும்.
வளரிளம் பருவம், இது ஒரு பில்டிங்கோட ஃபவுண்டேஷன் போடுற மாதிரி. இந்த நேரத்துல நாம கொடுக்கற ஊட்டச்சத்து தான் அவங்களோட வாழ்க்கை முழுசுக்குமான ஆரோக்கியத்தை தீர்மானிக்கும். முக்கியமா இரும்பு சத்தும் கால்சியமும் அவங்க எதிர்காலத்துக்கான ஒரு முதலீடு மாதிரி.
ஒரு அம்மா கர்ப்பமா இருக்கும்போது அவங்க சாப்பிடுறது அவங்களுக்கு மட்டும் இல்ல, அவங்க வயித்துல வளர்ற உயிருக்கும் சேர்த்துதான். அதனாலதான் ஒருவேளை அதிகமா சாப்பிடுறதும் டாக்டர் சொல்ற இரும்பு சத்து, கால்சியம் மாத்திரைகளை கரெக்டா எடுத்துக்கிறதும் அம்மாவுக்கும் குழந்தைக்கும் கிடைச்ச ஒரு வரம் மாதிரி.
அடடா, இவ்ளோ விஷயங்களை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு யோசிக்கிறீங்களா? கவலையே வேணாம். எல்லாத்தையும் சுருக்கி உங்க டெய்லி லைஃப்ல ஈஸியா ஃபாலோ பண்ற மாதிரி நாலே நாலு கோல்டன் ரூல்ல இப்ப பார்க்கலாம். முதல்ல ரூல், உங்க தட்டை போர் அடிக்க விடாதீங்க. டெய்லி ஒரே மாதிரி சாப்பாடு சாப்பிடுறது உங்க உடம்புக்கு ஒரே மாதிரி சிக்னல் அனுப்புற மாதிரி. அதுக்கு பதிலா சிறுதானியங்கள், விதவிதமான காய்கறிகள், பருப்பு வகைகள்னு ஒவ்வொரு நாளும் புதுசா ஏதாவது ட்ரை பண்ணுங்க.
உங்க தட்டை ஒரு கேன்வாஸ் மாதிரி நினைச்சுக்கோங்க. அதுல எவ்ளோ கலர்ஸ் சேர்க்கறீங்களோ அவ்ளோ ஆரோக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். கேரட்டோட ஆரஞ்சு, கீரையோட பச்சை, தக்காளியோட சிவப்பு, இதெல்லாம் வெறும் கலர்ஸ் இல்ல, நோயை எதிர்த்து போராடுற சூப்பர் ஹீரோஸ்.
ஆரோக்கியம்னா வெளிநாட்டுல இருந்து வர்ற விலை உயர்ந்த பொருள்ல இல்ல, அது நம்ம மண்ணுல நம்ம கிளைமேட்டுக்கு ஏத்த மாதிரி விளையற பொருட்கள்ல தான் இருக்கு. நம்ம ஊர்ல கிடைக்கிற முருங்கைக்கீரையும் நெல்லிக்காயும் எந்த ஒரு சூப்பர் ஃபுட்டுக்கும் குறைஞ்சதில்ல. கடைசியா இந்த ஒரு விஷயத்த உங்க மனசுல நல்லா பதிய வச்சுக்கோங்க. நல்ல சாப்பாட்டுக்காக நீங்க செலவு பண்ற ஒவ்வொரு ரூபாயும் ஒரு செலவு கிடையாது, அது உங்க எதிர்காலத்துக்கான ஒரு சூப்பரான முதலீடு. இது ஹாஸ்பிட்டல் பில்ஸை குறைச்சு உங்களுக்கு எனர்ஜியான சந்தோஷமான வாழ்க்கையை கொடுக்கும்.
நீங்க சாப்பிடுற ஒவ்வொரு வேளையும் உங்க ஆரோக்கியத்தை சூப்பரா மாத்த கிடைச்ச ஒரு சான்ஸ். இன்னைக்கு நீங்க கத்துக்கிட்ட விஷயங்களை வச்சு உங்க அடுத்த தட்டுல என்ன அதிசயத்தை உருவாக்க போறீங்க? சாய்ஸ் உங்க கையில தான். ஆரோக்கியமா வாழுங்க.